தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது. நிர்மலா சீதாராமன் பேச்சால் கொதிக்கும் தென் மாவட்டங்கள். ஓரிரு தினங்களுக்கு முன்பு மத்திய நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழகத்தில் எப்போதும் பெய்த மழைதான் பெய்துள்ளது என்றும் இதை தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது என்றும் கூறியிருப்பது தமிழகத்தில் பல்வேறு சமூக ஆர்வலர்கள் மற்றும் கட்சி பொறுப்பாளர்கள் மத்தியில் கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. பல்வேறு சமூக ஆர்வலர்கள் இதற்கு கண்டனமும் தெரிவித்து வருகின்றனர்.
தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கூறிய அறிக்கை. இதை வந்து நான் ஒரு சமூகத்தின் அமைப்பாக மட்டும் சொல்ல விரும்பல, சமூகத்தை சார்ந்தவனாக மட்டும் சொல்ல விரும்பல, ஒரு சமூக ஆர்வலராக பாதிக்கப்பட்ட இடத்தை நேரில் சென்று அந்த மக்களின் மனசாட்சியாக நான் பார்த்ததை கூறுகிறேன். இந்த இன்னமும் வெள்ளம் வந்து ஒரு வாரம் ஆக போகிறது. இன்னமும் பற்றாத நீராக தூத்துக்குடி மாவட்டத்தில் பல கிராமங்கள் இருக்கிறது. பல கிராமங்களில் கரண்ட் இல்லை, மின்சாரம் இல்லை, உண்ணுவதற்கு உணவு இல்லை, உடுப்பதற்கு உடை இல்லை, இருப்பதற்கு இடம் இல்லை. வெள்ளத்தில் பல வீடுகள் இடிந்து தரமட்டமாக ஆகிவிட்டது. பல கால்நடைகள், அதாவது ஆடு மாடுலாம் எண்ணற்றவை வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. அனைவருக்கும் வணக்கம். வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில அமைப்பு செயலாளர் பந்தல் ராஜாவின் இந்த பதிவு. சப் தற்போது சமூக வலைதளங்களை பரபரப்பான ஒரு செய்தி பரவி வருகிறது. அதாவது நடந்து முடிந்த தென் மாவட்டத்தில் விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் வெள்ளத்தால் ஏற்பட்ட பெரும் பாதிப்பை தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கூறிய அறிக்கை. இதை வந்து நான் ஒரு சமூகத்தின் அமைப்பாக மட்டும் சொல்ல விரும்பல, சமூகத்தை சார்ந்தவனாக மட்டும் சொல்ல விரும்பல, ஒரு சமூக ஆர்வலராக பாதிக்கப்பட்ட இடத்தை நேரில் சென்று அந்த மக்களின் மனசாட்சியாக நான் பார்த்ததை கூறுகிறேன். இந்த இன்னமும் வெள்ளம் வந்து ஒரு வாரம் ஆக போகிறது. இன்னமும் பற்றாத நீராக தூத்துக்குடி மாவட்டத்தில் பல கிராமங்கள் இருக்கிறது. சமூக ஊடகம் மூலமாக தான் தமிழகத்தில் இருக்கின்ற பல்வேறு மாவட்டத்தில் உள்ள மக்கள் தூத்துக்குடியில் இவ்வளவு பாதிப்பா என்று வியந்து பார்க்கிறாங்க, இவ்வளவு பாதிப்பு வருமா அப்படின்ட்டு. ஆனா ஊடகம் கூட சொல் செல்ல முடியாத அளவிற்கு இன்னும் பல்வேறு கிராமங்கள் இருக்கிறது. இன்னைக்கு நாங்க அந்த களத்துல இருக்கோம். தினமும் எங்களால் முடிந்த உதவிகள் மக்களுக்கு செய்து கொண்டு இருக்கிறோம். பல்வேறு தொலைபேசி வழியாக உதவி கேட்குறாங்க. இன்னமும் பல கிராமங்கள்ல கரண்ட் இல்லை, மின்சாரம் இல்லை, உண்ணுவதற்கு உணவு இல்லை, உடுப்பதற்கு உடை இல்லை, இருப்பதற்கு இடம் இல்லை. வெள்ளத்துல பல வீடுகள் இடிந்து தரமட்டமாக ஆகிவிட்டது. பல கால்நடைகள், அதாவது ஆடு மாடுலாம் எண்ணற்றவை வெள்ளத்துல அடித்து செல்லப்பட்டது. எவ்வளவு உயிர் சேதம், தண்ணியை வத்துனாதான் உயிர் சேதம் எவ்வளவு என்பதை கண்டுபிடிக்க முடியும். பல கிராமத்திற்கு செல்ல முடியாமல் ஹெலிகாப்டர் மூலமா உணவு கொடுத்ததா எல்லாரும் ஊடகத்துல பார்த்திருப்பீங்க. பல கிராமங்களை தெரியாம இருக்கு ஊடகத்திற்கு. அந்த நிலையில தூத்துக்குடியில இன்னமும் இருக்கு. மத்திய நிதி அமைச்சர்களுக்கு தூத்துக்குடி திருநெல்வேலி வாழும் மக்களின் மனசாட்சியா நாங்க கூறுகிறோம், அந்த மக்களை தயவு செஞ்சு காயப்படுத்திடாதீங்க. இங்க இருக்கின்ற அரசியல்ல நாங்க பேச விரும்பல. எங்கள் மக்களின் நிலையை புரிந்து அங்க வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களின் மனசாட்சியை உணர்ந்து மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அதிகப்படியான நிதியை இந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒதுக்க வேண்டும். அந்த மக்களின் துயரத்தை தீர்க்க வேண்டும். இந்த மக்கள் பழைய நிலைக்கு மீ மீண்டு வருவதற்கு இன்னும் பல மாதம் காலமாக மாறும். ஏன்னா பல பேரோட வீடே இல்லை, இருப்பதற்கு இடமே அவங்களுக்கு இடம் தெரியாம போயிட்டு. அதனால் தயவு செய்து இந்த அறிக்கையை கொஞ்சம் உன்னிப்பா ஆராய்ந்து மக்களை காயப்படுத்தாமல் தமிழ்நாட்டிற்கு அதிக நிதி ஒதுக்க வேண்டும் என்று வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக மட்டும் இல்லாமல் திருநெல்வேலி தூத்துக்குடியில் வாழ்கின்ற மக்களின் மனசாட்சியா ஒரு சமூக ஆர்வலராக பந்தல் ராஜாவின் வேண்டுகோளாக வைத்துக் கொள்கிறேன்.